சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மார்க்கு 5ஆம் அதிகாரம் 40வது வசனம் பாருங்க. அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள். எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தம்மோடே வந்தவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து. ஆமேன். இந்த காரியத்தில் தேவன் நம்மோடு பேச வரும்போது ஒரு ரேமா வேர்டு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் எல்லோரையும் வெளியே போக பண்ணி. ஆமேன். யவீரு என்கிற ஜெப ஆலய தலைவன் தன்னுடைய மகள் மரண அவஸ்தை பிறகு தன்னுடைய மகளுக்காக இயேசுவை தேடி வருகிறார். இயேசுவை தேடி வரும்போது இயேசு என்ன செய்கிறார்னா, அவர் வீட்டுக்கு போகிறதுக்காக அவர் கூடவே நடந்து போகிறார். அப்போ வீட்டுக்குள்ளே என்ன செய்கிறார்? உள்ளே பிரவேசிக்கிறார். வீட்டுக்குள்ளே உள்ளே பிரவேசிக்கும் போதே என்ன பார்க்குறார் இயேசு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முந்தின வசனத்தை பாருங்கள். உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறது என்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாள் என்றார். இப்போ ஆண்டவர் அந்த பிள்ளை என்ன செய்ய போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரோடு எழுப்ப போகிறார். உயிரோடு எழுப்ப போகும்போது அங்கே சந்தடி பண்ணி அழுகிற ஒரு கூட்டம் அந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிறத ஆண்டவர் பார்க்கவும் அவங்கள எல்லாத்தையும் என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வெளியே போக பண்ணுகிறார். வெளியே போக பண்ணி அந்த மகளுக்கு ஒரு அற்புதம் செய்து அந்த மகளை உயிரோடு என்ன செய்கிறார்? எழுப்புகிறத இந்த சம்பவத்தில் நம்மளால் பார்க்க முடியும். ஆமேன். இதே போல் ஆண்டவர் உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்லுகிறார்? உங்கள் வீட்டுக்குள்ளேயும் தேவன் இதே போல உள்ளே பிரவேசித்து கடந்து வரப்போகிறார். ஆமேன். உங்கள் வீட்டுக்குள்ள உயிரில்லாத நபர்கள் இருப்பாங்க இல்லையா? அதாவது ஆவிக்குரிய மரணம் அடைந்த, அதாவது ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாமல் இன்ன வரைக்கும் கடினப்பட்டு இருக்கிறாங்களா? உங்கள் வீட்டுக்குள்ள தேவன் பிரவேசிப்பார். பிரவேசித்து அப்படிப்பட்ட நபர்களை தேவன் ரட்சித்து அவருக்குள்ளாக உயிர்ப்பித்து எழுப்ப போகிறார். ஆமேன். நம்ம எல்லாருமே ஒரு ஸ்டேஜில் எப்படி தான் இருந்தோம்? ஆவிக்குரிய மரணம் அடைந்தவர்களாக, அதாவது ரட்சிக்கப்படாதவர்களாக தான் நம்ம இருந்தோம். நம்மளையெல்லாம் தேவன் ஒரு நாள் சந்தித்து தொட்டு ரட்சித்து நம்மளை ஜீவனுள்ளவர்களாக மாற்றி இப்போ அவர் சமூகத்தில் நாம் காணப்படுகிறோம். அதே போல் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்காக நீங்கள் ஜெபிச்சுட்டே இருக்கீங்களா? ஆண்டவர் என்ன தெரியுமா செய்ய போகிறார்? ரெண்டு காரியத்தை செய்ய போகிறார். முதலாவதாக உங்கள் வீட்டுக்குள்ளாக தேவன் உள்ளே பிரவேசிக்க போகிறார். உட்பிரவேசித்து கடந்து வரப்போகிறார். கடந்து வந்து ரெண்டாவது காரியம் என்ன செய்ய போகிறார்? இதை தான் ரேமாவா கொடுத்தார். எல்லோரையும் அவர் வெளியே போக பண்ணி. அப்போ வீட்டுக்குள்ளே பிரவேசித்த உடனேயே ஆண்டவர் அற்புதம் செய்யலை. பிரவேசித்த ஆண்டவர் என்ன செய்கிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிறவர்களை வெளியே போக பண்ணுகிறார். அந்த அந்நிய ஜனங்களை வெளியே போக பண்ணுகிறார். உங்க வீட்டுக்குள்ள பிரவேசித்த ஆண்டவர் ஆல்ரெடி உங்க வீட்டுக்குள்ள பிரவேசித்து விட்டார், உட்பிரவேசித்து விட்டார். அவர் உடனே உங்களுக்கு ஏன் அற்புதத்தை செய்யலைன்னா, ஆண்டவர் உங்க வீட்டுக்குள்ள உட்பிரவேசித்து என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டை விட்டு வெளியேற்ற வேண்டிய காரியங்கள், அதாவது வெளியேற்ற வேண்டிய அந்நிய தெய்வங்கள், வெளியேற வேண்டிய கர்த்தருக்கு சித்தமில்லாத நபர்கள் எல்லாரையும் என்ன செய்வார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உங்க குடும்பத்துக்குள்ள உங்க வீட்டுக்குள்ள உட்பிரவேசித்து வந்திருக்கிற ஆண்டவர் அவர்களை எல்லாரையும் வெளியே போக பண்ணுகிற அந்த ஒரு பெரிய ஊழியத்தை தேவன் உங்க அநேக வீடுகள்ல செய்து கொண்டிருக்கிறார். உங்கள் நிமித்தமாக என்ன செய்து கொண்டிருக்கிறார்? செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா நீங்க ஜெபிச்சுட்டு இருக்கீங்க. அந்த ஜெப ஆலய தலைவனை போல இயேசுவை நோக்கி நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என் புள்ள உயிரடையணுமே, என் கணவர் உயிரடையணுமே அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுக்காக ஆண்டவர் உங்க வீட்டுக்குள்ள உட்பிரவேசித்து விட்டார். உட்பிரவேசித்து விட்டு அவர் இன்னொரு ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அவர் எல்லோரையும் வெளியே போக பண்ணி அந்த காரியத்தை, அந்த ஊழியத்தை தேவன் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார். உங்க வீட்டுல செய்து கொண்டிருக்கிறார். தேவனுக்கு பிரியமில்லாத நபர்களை தேவன் உங்க வீட்டை விட்டு, உங்க குடும்பத்தை விட்டு, உங்க எல்லைகளை விட்டு விலக்குவார். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் வீட்டுல காணப்படுமானால் அதை தேவன் வெளியேற்றி கொண்டிருக்கிறார். தேவனுக்கு பிரியமில்லாத அந்நிய தெய்வங்கள் உங்க வீட்டுக்குள்ள காணப்படுமானால் அதை தேவன் வெளியேற்றி கொண்டிருக்கிறார். வெளியே போக பண்ணுவார். இதையெல்லாம் வெளியே போக பண்ணி உங்க வீட்டை தேவன் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஒரு சுத்திகரிப்பு செய்து கொண்டிருக்கிறார். எவரு வீட்டில் அதைத்தான் தேவன் செய்தார், அதைத்தான் உங்க வீட்டிலே செய்து கொண்டிருக்கிறார். அந்த சுத்திகரிப்பு முடிந்த உடனே தேவன் யாருக்காக நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த நபர்களுக்கு அருகே சென்று அவருக்கு அவங்களை கைகளை பிடித்தவர்கள் என்ன செய்வார்? அவர்களை உயிரோடு எழுப்புவார். அவர்களை தொட்டு அவர்களை உயிரடைய பண்ணுவார். அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். உங்க குடும்பம் ரட்சிக்கப்படும். அந்த அற்புதம் உங்கள் கண்களுக்கு முன்பதாக நடக்கும். ஜெபித்த யவீருவுக்கு முன்பதாக அந்த அற்புதத்தை தேவன் நடத்தி யவீருவை மகிழ பண்ணினார். அதே போல உங்களையும் தேவன் மகிழ பண்ணுவார். இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் இதுதான் உங்க வீட்டுல செய்து கொண்டிருக்கிறார். சோர்ந்து போகாம அவர் சமூகத்துல காணப்படுங்க. நிச்சயமாக உங்க வீடு முழுவதும் உங்க குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட்டு தேவனுக்கு முன்பதாக சாட்சியாக நிற்பதை நீங்கள் காண்பீர்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வார்த்தையின்படி இந்த நாள் அதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்திலையும் வீட்டிலையும் அற்புதம் நடப்பதாக. அந்த பிள்ளைகளுடைய வீடுகளுக்குள்ளாக ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வீடுகளுக்குள் உட்பிரவேசித்து கடந்து போவீராக. கடந்து போய் அந்த குடும்பத்தினரை ரட்சிப்பீராக. அதற்கு தடையாயிருக்கிற வெளியே போக பண்ண வேண்டிய நபர்களை, காரியங்களை, அந்நிய தெய்வங்களை எல்லாம் ஆண்டவரை வீட்டை விட்டு வெளியே போக பண்ணி அந்த குடும்பத்தில் ஒரு சுத்திகரிப்பை உண்டு பண்ணி இப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுடைய குடும்பங்கள் எல்லாம் குடும்பம் குடும்பமாய் ரட்சிக்கப்பட்டு உம்மை சேவிக்கிற குடும்பமாக, உமக்கு சாட்சியாக வாழுகிற குடும்பமாக நீர் மாற்றுவீராக. நீர் அப்படி செய்ய போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.